Super star ரஜினியின் கபாலி படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக நடித்து புகழ் பெற்றவர்தான் நடிகை ராதிகா ஆப்தே. இவர் எப்பொழுதுமே பரபரப்புக்கு பஞ்சமில்லாத நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இவருடைய அரை நிர்வாணம் மற்றும் முழு நிர்வாண வீடியோக்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. அதன்பின் அவர் நடித்த கபாலி படத்தின் மூலம் தமிழ் மக்களின் மனதில் இடம் பிடித்தார். அதனைத் தொடர்ந்து அவரின் படங்களை எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு ஏமாற்றமே மிச்சமானது. இந்த நிலையில் லண்டனில் ரகசிய திருமணம் செய்து கொண்டார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. 2011 நடனம் கற்பதற்காக லண்டன் சென்றவர் அங்கு பெனடிக்ட் டெய்லர் என்ற இசையமைப்பாளரை சந்தித்துள்ளார். பார்த்த உடனே காதல் பற்றி கொள்ள இருவரும் அங்கேயே சேர்ந்து வாழ்ந்திருக்கிறார்கள். சிறிது காலம் கழித்து இந்தியா வந்த ராதிகா மீண்டும் நடிக்க ஆரம்பிக்க அவருடைய காதலரும் இங்கே வந்து சென்றிருக்கிறார். இந்த நிலையில் சமீபத்தில் லண்டன் சென்ற ராதிகா அங்கே தனது காதலரை முறைப்படி திருமணம் செய்து கொண்டாராம். ஆனால் தனது திருமணத்திற்கு தனக்கு நெருக்கமானவர்களை கூட அழைக்கவில்லையாம். ரகசிய திருமணமாக நடந்திருக்கிறது. இப்போதுதான் அந்த விஷயம் வெளியே வந்திருக்கிறது. மேலும் இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TamilCineCips சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.